வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே, பெரியோர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த ஒரு சோழி பிரசனம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சோழி பிரசனத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்க, ஒரு தம்பி ஒருத்தர் வந்து வந்து பார்த்தாரு. தெரிஞ்ச தம்பி ஒருத்தர் வந்து பார்த்தாரு. இந்த சோழி பிரசனத்தில் அது பார்க்கும்போது அவர் வந்து இரவில் தூக்கம் இல்லாத மாதிரி, சோர்வாக இருக்கிற மாதிரி, உடல் அசதி, வேலைக்கு போகிறதில்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுச்சு. சரி, என்னப்பா இந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஐயா, இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது, அதுக்கு என்ன காரணம் சரியாக தெரியல. ஆனால் சில இடத்துல பார்க்கும்போது இது வந்து மோகினி பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சோழியில் பாட்டு பார்த்து கேட்கும்போது அதில் அதனால் தன்னுடைய ஆசாபாசங்களை வந்து இந்த மாதிரி ஆட்கள் மூலிமா இவருக்கு கல்யாணம் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு 28 வயசாகுது. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. இவர் வந்து போகிறாரு, கோயிலுக்கு போகிறாரு, சில நேரத்தில் சரியாகுது, சில நேரத்தில் சரியாகலை. ஒரு 2 நாள் சரியாகுது, அதுக்கப்புறமா சரியாகலை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையிலாவே இருக்கிறார் இவர். ஸோ அது மூலிமா என்ன பண்ணலாம், என்ன செய்யலான்ற விடையும் இவருக்கு கிடைக்கல. கோயில் போடுறாரு, செய்கிறாரு, சில பேர் இடத்துல போய் தாயத்து மந்திரம் மந்திரிச்சு கொடுக்குறாங்க. அப்படி இருந்தாலும் சரியாகவே சரியாகலை. என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டார். ஒரு 8 வருஷமாக படாத பாடு பட்டுட்டார். எல்லா இடத்துலையும் போகிறாரு, வராரு, செய்கிறாரு. ஆனால் அது கொஞ்ச நாள் தான் இருக்கே தவிர திரும்ப அதே மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. இரவில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால வேலைக்கு போக முடியல, சகஜமான வேலையை பார்க்க முடியல. உற்றார் உறவினர் வந்து பகையாக போயிடுது. நண்பர்கள் வந்து ஒரு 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 நல்ல ஒரு நட்பு இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். எல்லாருக்கிட்டையும் என்ன எரிஞ்சு பேசுகிறது, சொந்தக்காரங்க, அப்பா அம்மா, கூட பிறந்தவங்கக்கிட்டேயும் ஒரு ஒரு நட்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தனிமையிலே இருக்கிற மாதிரி போயிடுச்சு. சில சில இப்போ பார்க்கும்போது இந்த சரி பார்க்கலாம், இது மேரேஜ் விஷயமா பார்க்கலாமா செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது இரவில் நீ யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, ஸோ அந்த மாதிரி ஒரு மிரட்டலும் வந்து வந்ததாக சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி இறந்த ஆத்மாக்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறமா பூஜை கட்டி பார்த்து செஞ்சு பண்ணதுனால அவர் இன்றைக்கி நல்லா இருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. தற்சமயம் வந்து அவர் வேலைக்கு போயிட்டுருக்காரு.
வந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். ஸோ பெண் பார்க்குற விஷயமும் வந்து இப்போது நடந்துகிட்டு இருக்கிறது. கூடிய விரைவில் ஒரு நல்ல நிகழ்வு அவர் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. அம்மா ஆசீர்வாதத்தால் அவருக்கு வந்து திருமணமாகி சகல சகல சம்பத்தும் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த தகவல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.